ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, முற்றுப்புள்ளி வைத்து சம்பூர்ண பவித்ரதாவை தாரணை செய்து மனதின் சகாஷ் மூலம் சுகம் சாந்தியின் துளியை கொடுப்பதற்கான சேவை செய்யுங்கள். பவித்ரதாவின் விரதம். நீங்கள் அனைவருமே பவித்ரதாவின் விரதத்தை தாரணை செய்திருக்கிறீர்கள். பவித்ரதாவின் மாற்றத்திற்கான திட சங்கல்ப விரதம் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். விரதம் மேற்கொள்வது என்றால் விருத்தியை, உள்ளுணர்வை மாற்றி அமைப்பது. சங்கல்பம் செய்தீர்கள், நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். பவித்ரதா மூலம்தான் பரமாத்மா அன்பு மற்றும் சர்வ பரமாத்மா பிராப்திகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. அனைவரும் மனம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை மூலமாக பவித்ரதாவை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பவித்ரதாவின் விருத்தி ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் சுப பாவனை, சுப விருப்பம், பார்வை மூலம் ஒவ்வொரு ஆத்மாவையும் ஆத்மீக சொரூபத்தில் பார்ப்பது, தன்னையும் கூட சகஜமாக சதா ஆத்மீக ஸ்திதியில் அனுபவம் செய்வது பிராமண வாழ்க்கையின் மகத்துவம், மனம் சொல் செயலின் பவித்ரதா ஆகும். பவித்ரத ஆத்மாவுக்கு மூன்று விசேஷ வரதானங்கள் கிடைக்கின்றன. தனக்குத்தானே வரதானம், சகஜமாக பாபாவுக்கு அன்பானவராக ஆகிவிடுகிறார். வரதாத்தா பாபாவின் மிக நெருக்கமான மற்றும் மிக அன்பான குழந்தையாகி விடுகிறார். பாபாவின் ஆசீர்வாதங்கள் தானாகவே கிடைக்கின்றன. யாரெல்லாம் பிராமண பரிவாரத்தின் விசேஷ நிமித்தமாக ஆகிறீர்களோ அவர்கள் மூலமாகவும் கூட ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. மாஸ்டர் சர்வசக்திவான் என்றால் தந்தையை விடவும் உயர்ந்தவர்கள். சமயத்தின் அழைப்பு, பக்தர்களின் அழைப்பு, ஆத்மாக்களின் அழைப்பை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். திடீரென எதுவும் நடக்கலாம் என்ற பாடம் அனைவருக்கும் பக்காவாக உள்ளது. பிராமண வாழ்க்கையின் லட்சியமே அசம்பவத்தை சம்பவமாக்குவது. அமிர்த வேளையில் விசேஷமாக ஒவ்வொருவரும் தன்னை சோதிக்க வேண்டும். விஸ்வ பரிவர்த்த என்றால் ஆத்மாக்களை, இயற்கையை அனைத்தையும் மாற்ற வேண்டும். அனைவருமே சாமர்த்தியசாலிகள்தாம். முதலாவது பரசிந்தனை, இரண்டாவது பரதர்ஷன், மூன்றாவது பரமத், பிறரை பற்றி சிந்திப்பது, பார்ப்பது மற்றும் பிறர் வழிப்படி நடப்பது. இந்த மூன்று பர என்ற சொற்களையும் முடித்துவிட்டு பர உபகாரி ஆகுங்கள். ஒரு வினாடியில் மாற்றம் செய்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
தனது அனாதி காலத்தின் ராயல்டியை நினைவு செய்யுங்கள். சத்யுகத்தில் தேவதா ரூபத்தின் ராயல்டியை நினைவு செய்யுங்கள். விசேஷமாக பவித்திரதாவில் ஒவ்வொருவரையும் சம்பன்னமாக்க வேண்டும். முதலில் வரும்போது பாபாவின் வரதானம் என்ன கிடைக்கிறது? பவித்ரபவ, யோகி பவ. இரண்டு விஷயங்கள். ஒன்று பவித்ரதா, இன்னொன்று முற்றுப்புள்ளி. யோகி மானசா சேவை, மானசா ஸ்திதி மற்றும் அவ்யக்த கர்மம் மற்றும் வார்த்தை இவற்றை அதிகப்படுத்துங்கள். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.